அடி மருதாணி அடி மருதாணி இளவரிக்கம் மருதேசம் உறவலே மனசோட நாவரட்டம் மஞ்சத்தாளி கயிறோட பத்த பரிகாரம் பத்தரிசி பாயாசம் குடிச்சா இளநீர் குருவம்பட்டி நீரோரி என்ன பிடிச்சதுன்னா எழுதி போடுக்கிறதாசி ஏழு தலைமுறைக்கு நீதாயம் மகராசி மருதாணி.
மருதா மருதாணியே ஆடி மருதாணி இளவரிக்க மருதேசம் போறவள மனசோட மஞ்சத்தாடி நானும் வாங்கி வரேனடி.
உன் மேல எம்பிட்டு ஒரு பாசம் வச்சிருக்கிறேன்.
ஆமா,
இப்ப வாச்சு நான் தான் வெள்ளச்சாமி தெரியுதா இல்ல தெரியலையா?
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வந்திருக்கிறேன், இல்ல வாங்கியும் கொடுத்துருக்கிறேன்.
அதாவது நான் தான் மாத்தி சொல்றேன், நீங்கம்மா வேற சிந்தனை இருக்கிறிய. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் சத்தியம் பண்ணா சொல்றியே, நல்லா பார்த்து சொல்லுங்க.
சரி,
நான் தான் சத்தியம் பண்ணி கொடுத்தேன். நானும் நல்லா பார்த்து சொல்லுங்க.
நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்த, நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்த.
இங்க பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல சத்தியம் பண்ணதை சொல்றீங்களே, நீங்க தான் வெள்ளச்சாமியா இருந்தா எனக்கு ஆசைப்பட்ட பொன் பொருள்லாம் சரியான முறையில எடுத்து சொல்லி வாங்க.
இருந்தா
நீங்க தான் வெள்ளச்சாமின்னு ஏத்துக்கிறேன்.
நானே என் உடம்பு நானே.
சின்ன வயசுல உனக்கு வாங்கிட்டு வந்த பொன்மரெல்லாம் சொல்லிட்டா நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறியா?
முதல்ல சொல்லுங்க.
சத்தியமா?
யோ முதல்ல சொல்லிய.
கோத்தா சத்தியமா?
யோ யாரா பேசுற? ஆமா,
இல்ல உங்க அம்மா சத்தியமா?
உங்க அம்மா சத்தியமா?
ஏன் அப்படின்னு இல்ல உங்க அம்மா சத்தியமா
உங்க அம்மா சத்தியமா?
நீ நீ
ஏத்துக்குவியா?
உங்க அம்மா சத்தியமா? உங்க அத்தா சத்தியமா? ஏத்துக்கிறேன் சொல்லு. டீ வாங்கிட்டு சொல்லு.
தயவு செய்து விழா கமிட்டியில் எங்கே இருந்தாலும் ஒரு 10 டீ மட்டும் வாங்கிட்டு வந்துங்க. ஏன்னா வெள்ளையம்மாளுக்கு வலுப்பு வந்துடும்.
டீ கடையில் வலுப்பெல்லாம் வராது.
என்னென்ன பொன்முறையில் வாங்கிட்டு வந்து தெரியுமா?
சொல்லுப்பா.
அடிவு வண்ணம் முகணத்துக்குத்தா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி வண்ண முகத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்து வெள்ளையம்மா.
உங்க அதோரம் இடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமாணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அட காதோரம் இவனுக்கு வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வந்து வெள்ளையம்மா.
உங்க அதோரம் உங்க அதோரம் உங்க அதோரம் இடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆஹா, அப்படியா?
அட காதோரம் இவனுக்கு வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வந்து வெள்ளையம்மா.
நான் பின்னால் சடமுடிக்கே வெள்ளையம்மா, நான் பட்டு குஞ்சம் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ பின்னல் சட முடிக்கு வெள்ளையம்மா, பட்டு குஞ்ச வாங்கி வந்து வெள்ளையம்மா.
வாழைத்தண்டு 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 வாழை வாழை
ஆமா, வாழைத்தண்டு வாழைத்தண்டு வாழை வாழை எப்ப பிடிச்சி வாழை வாழைன்னு இருக்கிற?
வாழை
ஏய், நீ என்ன இப்பவே வாழ வாழன்னு
கையை பிடிக்காம பேசணும்.
ஏன்
யாருன்னே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கையை பிடிக்காத, பைய பிடி.
எதுக்கு இவ்வளவு அவசரப்படுறீங்க நீங்க?
உனக்கு வாழைத்தண்டை கைகளுக்கு கை வளைகள் வாங்கிட்டு வந்தேன்.
எப்பா கையை பிடிக்காம பைய பிடிச்சி கூட்டி போ.
அதை ஒழுக்க வச்சிருக்கேன்.
ஏய், எங்க வச்சிருக்க?
ஓ வாழைத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கைவளைகள் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ வாழ தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, கைவளைகள் வாங்கி வந்து வெள்ளையம்மா.
அடி மேனி,
மேனி
ஆஹா
ஓ மேனி மேனி.
மேனி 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 மேனி.
ஏடா நோனிங்கிறிய?
ஆமா
நோனி இல்லடா, மேனி.
மேனி.
மேனினா வந்து உடம்பு. மேனி பல பழக்கத்துக்கு வந்து செவ்வாது வாங்கிட்டு வந்தேன்.
ஓ ஆமா.
மேனினா வந்து உடம்பு. உங்க மேனி பல பழக்கு வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ மேனி வழக்கு வெள்ளையம்மா, சவ்வாது வாங்கி வந்து வெள்ளையம்மா.
உன் கத்தி போல பருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணு மை வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ கத்தி போல பருவத்துக்கு வெள்ளையம்மா, கண்ணு மை வாங்கி வந்து வெள்ளையம்மா.
எம்பட்ட பொருளை உனக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்ப வாட்ச நான் தான் வெள்ளச்சாமி தெரியுதா இல்ல தெரியலையா?
கொடுங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்களே, அதனால கொடுங்கன்னு சொல்லி.
வாங்கிட்டு இருந்தாலும் உண்மைதாம்மா.
ஆ ஆஹா அப்படியா?
இரவு நேரத்துல உங்க வீட்டு சிவத்தை தாண்டையில மூட்டையை தூக்க முடியல.
ஆயா ஆயா.
மூட்டையை தூக்க முடியாம பின்னாடி விழுந்துருச்சு.
ஏடா டேய்,
நீ ஒழுக்க மட்டும் வா,
அந்த புளிய மரத்துக்கிட்டே விழுந்துருச்சா?
தூக்க முடியாம எங்கடா வந்த?
நீ உள்ளுக்குள்ள மட்டும் வா.
புளிய மரத்துக்கிட்டே விழுந்துருச்சா?
ஆமா, அந்த புளிய மரத்துட்டே விழுந்துச்சு.
ஏப்பா உன்னாலதான் தூக்க முடியலையா, அங்க எதுக்குப்பா வந்த?
அம்பட்டு பொருளே, அம்பட்டு பொருளை ஆசையா வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்து
மூட்டையை தூக்க முடியாம அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இருந்து அப்படி எப்படி தூக்கிட்டு வந்து தூக்க முடியாம உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறேன். நீ காலையில மட்டும் வா, உனக்கு எடுத்து தர்றேன்.
என்னத்த என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாரு.
பொன்பொருள் தான். என்ன?
இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க.
ம் ம்
இங்க பாருங்க, நீங்க வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த இடத்துக்கு இவ்வளவு தைரியமா அது இல்ல வரக்கூடிய ஒரே ஆளிய வெள்ளச்சாமியில மட்டும்தான் முடியும்னு.
இளவு மகளே,
சரி,
சும்மா இவ்வளவு நேரம் ஒரு சோதனை தான்.
நான் தான் வெளிச்சம் தெரியுதா?
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அறியாத பருவத்துல வாழ்ந்தாலும் ஒருவராக வாழணும், செத்தாலுமே இருவருமே ஒருவராக சாகணும் சத்தியம் மட்டும் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க இல்லையா?
ஆ சரி,
இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க. என் மேல வச்ச பாசம் காதல் அப்படின்னு ஞாபகம் இருக்கான்னு சோதனை பண்ணி பார்த்தேன்.
போறாக போறாக
பரவாயில்ல, அப்பவும் போல இப்பவும் இருக்கிறீங்க, இப்பவும் போல எப்பவுமே இருப்பீங்களா?
நான் தான் வெளிச்சம் தெரியுதா?
உங்களை தெரியாம இருக்குமா?
நான் தான் வெளிச்சம் தெரியுதா?
உங்களை தெரியாம இருக்குமா?
ஆடி, நான் தான் வெள்ளச்சாமி தெரியுதாடி?
போட்டு உடைங்கடா. என்ன இவ்வளவு?
முன்னாடியே நான் தான் வெள்ளச்சாமின்னு சொல்லியிருந்தேன்.
சொல்லிருந்தா
இந்நேரம் உள்ள கூட்டி போய் 10 பிள்ளைய பத்திருப்பேன்.
ஆமாடா சாமி, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பிள்ளையா?
அதான் சொல்லல,
ஆ ஆமா,
முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் உள்ள கூட்டு போய் 10 பிள்ளைய பத்திருப்பேன்.
சொல்லியிருந்தா
நமக்கு ஊருக்காரங்க கொடுத்ததே 1000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து ஒரு நைட்டுக்குத்தான் அலோடு கொடுத்துருக்குறாங்க.
இந்த கொடுடையாடா
1000 வாங்கிட்டியா?
இந்த ஏய் பன்னூருக்குள்ள விடிஞ்சிருமுடா.
வாங்காதம்மா, சத்தியமா கொடுக்கல. எதுக்கு இவ்வளவு நேரம்? அடி எதுக்கடி இவ்வளவு நேரம்?
ஐயோ, இதெல்லாம் வாங்கி கொடுத்த பொருளாம் அப்பவும் போல இப்போ சொல்றீங்க. இப்போ போல எப்பவும் இருப்பீங்களா இல்ல டேக்கா கொடுத்துட்டு போயிருவீங்களா?
அத சொல்லுங்க முத.
இப்பவும் போல எப்பவுமே இருப்பேன், எப்பவுமே இருப்பேம்மா.
இருக்கணும்ல.
எல்லாரும் டேக்கா கொடுத்துட்டு போன மாதிரி உனக்கு டேக்கா கொடுப்போம்மா நம்ம.
இல்ல இல்ல தம்பி, நம்ம டோகா கொடுக்கறது
ஓய் ஓய், என்ன சொன்னீங்க?
இல்லை, எல்லாரும் டேக்கா கொடுத்துட்டு போன மாதிரி உனக்கும் டேக்கா கொடுப்போம்மா.
எனக்கு யார் எத்தனை பேர் டேக்கா கொடுத்துருக்காங்க?
உனக்கு இல்லைம்மா. இல்லை
ஓ, நீங்க கொடுத்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
இல்லை இல்லை, டெய்லி ஒரு வெள்ளையமலை பார்க்குறோம். டெய்லி டெய்லி ஒரு வெள்ளையமலை.
ஏ பாவி பேலே, தினமும் நான் தாண்டா வர்றேன்.
டெய்லி நீதே வரியா? எனக்கு யாவும் இருந்தா தானே.
ஏ அப்படின்னா ராத்திரி வேற பார்த்தோமே.
அப்படி சொல்லு.
சரி, உன் மேல எம்பிட்டு ஒரு பாசம், எம்பிட்டு ஒரு காதல்.
யோ இரிய, இதெல்லாம் சின்ன வயசுல வாங்கி கொடுத்த இல்லையா?
ஆ
இப்பவும் நான் பெரிய புள்ள, இப்ப என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும்ல.
ஆமா, கண்டிப்பா கொடுக்கணும்.
வாங்கி கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
கொடுத்தாத்தான் நம்ம ஒத்துக்க முடியும்.
என்ன வேணாலும் கேளு, என்னையே கேட்டாலும் உனக்கு நான் தருவேன்.
எந்த கடையில விக்குது உங்களை?
ஏ ஏ நாங்களும் வெள்ளச்சாமி தான்.
காலையில கோல்டு எனக்கு வா.
எத்தனை வெள்ளச்சாமி?
என் நெஞ்சு குழி பக்கத்தில சாமி தூர, ஓ மஞ்சத்தாளி தொங்க வேணும் சாமி தூர,
உணர்ந்து கூலி பக்கத்தில வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாளி தொங்குமடி வெள்ளையம்மா,
உன் கையால தாலி வாங்கி சாமி தூர, என் கழுத்துல கட்ட வேணும் சாமி தூர,
என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உங்க கழுத்துல கட்டி வண்டி வெள்ளையம்மா,
உன் பக்கத்தில உன் பக்கத்தில உன் பக்கத்தில பக்கத்தில பக்கம் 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 உன் பக்கத்தில நான் இருந்து சாமி தூர, நான் பணிவேடைகள் செய்ய வேணும் சாமி தூர.
உன் மக்கத்தில நான் இருந்தேன் வெள்ளையம்மா, நான் பணிவிடைகள் செய்ய வண்டி வெள்ளையம்மா.
போச்சுடா, மூடிட்டாங்கடா, போச்சுடா.
உன் பக்கத்துல நான் இருந்து எப்போதுமே உனக்கு பணிவிடை செய்வேம்மா.
நிச்சயம்தான் சுவாமி. இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க இல்லையா?
அவங்க கட்டி.
சரி.
என் மேல வச்ச பாசம் உங்க மேல வச்ச பாசம் ஒரே காதலா இருவரும் மனம் கலர்ந்து சொல்லிடுவோமா?
ம் சரி, ஒரே காதலா?
ஆமா, கைவாடி அறவாடி
என் மேல வச்ச பாசம் அவ்வளவுதானா?
போட்ட குட்டி எங்க?
தள்ளுங்க போகட்டும் பண்ணு. ஆமா,
வெள்ளையம்மா, உன் மேல வச்ச பாசம், உன் மேல வச்ச காதல், எப்படிப்பட்ட காதல்?
சொல்லிருக்க. ஓ மேல இப்படி, உங்க மேல சொல்லிருங்க
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
எப்படிப்பட்ட பாசம், எப்படிப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லிருங்க சொல்லிருங்க.
உனக்கிற ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், அடி உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால நீ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ஆஹா, எப்ப? ஆஹா.
தன்னனா தன்னனா
உனக்கிற ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால நீ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். தனனா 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 தந்தன தனா தனனா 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 தந்தன தனா.
தன்னனா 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 தந்தன தானா தனனா தனனா தன தந்தன தானா தனனா தனா தனா தந்தனா.